எழுத்தாளர் எஸ்.கே.முருகன் எழுத்தில் Gyaanaguru பதிப்பகத்திலிருந்து வெளியாகியிருக்கும் நெருப்பு இதிகாச நாவலுக்கு பிரபல எழுத்தாளர் க்ரைம் கதை மன்னன் ராஜேஷ்குமார் அவர்கள் வைர வரிகளால் பாராட்டு வழங்கியிருக்கிறார். உலகிலேயே ராஜேஷ்குமார் அளவுக்கு எழுதி தள்ளிய எழுத்தாளர் வேறு யாரும் இல்லை. 1500 நாவல்கள், 2000க்கும் அதிகமான சிறுகதைகள் எழுதியிருக்கும் எழுத்துலக மார்க்கண்டேயர் ராஜேஷ்குமார் நெருப்பு புத்தகத்திற்கு வழங்கியிருக்கும் பாராட்டுரை இது.
மகாபாரத கதை எனக்கு முழுமையாகத் தெரிந்தாலும் சிகண்டியாக மாறிய அம்பையின் கதை மட்டும் சற்று புகை படிந்த காட்சிகளைப் போல் தெளிவில்லாமல் தெரியும். தொலைக்காட்சிகளில் அந்த தொடரை நேரம் கிடைத்தபோது பார்த்திருக்கிறேன். பார்க்க பார்க்க புரிவது போல் இருக்கும். அதன் பிறகு பழைய குழப்பம் வந்து சிகண்டி பாத்திரம் ஒரு புதிராக மாறிவிடும். எல்லா குழப்பத்துக்கும் காலம் பதில் சொல்லும் அல்லவா? என்னுடைய சிகண்டி குழப்பத்துக்கும் எஸ்.கே.முருகன் மூலமாக ஓம் சக்தி மாத இதழில் அவர் எழுதி வந்த தொடர் மூலமாக விளக்கமான பதில் கிடைத்தது. யாராலும் வீழ்த்த முடியாத பீஷ்மரை அம்பை ஒரு அம்பாக மாறி எப்படி நிலைகுலைய வைத்தாள் என்பதை அவர் வீரியம் மிக்க வார்த்தைகளால் விவரித்தபோது பிரமித்துப் போனேன். பீஷ்மன் என்னை மனம் புரிந்து கொள்ள வேண்டும், அதுதான் எனக்கு கிடைக்க வேண்டிய நீதி என்று அம்பை நடத்திய போராட்டத்தை உண்மையிலே கண்முன் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் முருகன். இதை நான் ஒரு கட்டுரை தொடராக நினைக்க முடியவில்லை, ஒரு காவியமாக அங்கீகரிக்கத் தோன்றுகிறது. மாதா மாதம் அத்தியாயம் அத்தியாயமாக படித்ததைக் காட்டிலும் ஒரு புத்தகமாக கையில் வைத்து படிக்கும்போது பூமாலையின் நறுமணம் போன்ற உணர்வை பெற முடிகிறது. சிகண்டி ஒரு நெருப்பு மலர் என்பதை நெருப்பு என்கிற தலைப்பிலேயே நமக்கு புரிய வைத்து விடுகிறார் முருகன் அவர்கள். எழுத்தாளனான என்னையே பிரமிக்க வைத்த இந்த புத்தகம் வாசகர்களை அப்படியே கட்டி போட்டுவிடும். இலக்கிய அமைப்புகள் படித்துவிட்டு என்ன விருது கொடுத்து நெருப்பூவை கௌரவிக்கலாம் என்று யோசிக்க வேண்டி வரும். வாழ்த்துக்கள் முருகன். அன்புடன் ராஜேஷ்குமார்.